ஸ்வீட்டோ காரமோ அது எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் அரிசி மாவுல செஞ்சா டேஸ்டுக்கு டேஸ்ட், ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியம்.
வணக்கம், என் பேரு டாக்டர் எஸ்பி நிஷா. நான் ஒரு ஹோமியோபதி மருத்துவர். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து நான் ஹோமியோபதி பிராக்டிஸ் பண்றேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா தசைப்பிடிப்பு. நிறைய பேருக்கு வந்து திடீர்னு வந்து வேலை பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு வந்து உங்களுக்கு தசை பிடிச்ச மாதிரி இருக்கும், அந்த இடத்துல வலி வரும். ஸோ இதை வந்து நம்ம ஹோமியோபதியில எவ்வளவு நல்லா சரி பண்ண முடியும் அப்படின்ற அவேர்னஸ் வீடியோ தான் இது. இந்த தசைப்பிடிப்பை வந்து நம்ம இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவோம்னா மசில் ஸ்ட்ரெயின் இல்லைன்னா ஸ்ட்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நமக்கு தசைப்பிடிப்பு வந்து எதனால வருதுன்னா, நம்ம வந்து ஓவரா வந்து ஒரு நாள்ல வந்து ரொம்ப அதிகப்படியா நம்மள வந்து எவ்வளவு ஒரு நாளைக்கு வேலை பார்க்க முடியுமோ அதோட ஜாஸ்தியா வந்து கொஞ்சம் வேலை பார்த்துட்டோம், இல்லாட்டி வார்ம் அப் பண்ணாம எக்ஸசைஸ் பண்ணிட்டோம், ரொம்ப ஜாஸ்தியான வெயிட் அந்த மாதிரி வந்து ரொம்ப கடுமையா வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டோம், உங்களுக்கு ஏதோ ரொம்ப வெயிட்டான ஜாமான வந்து நம்ம வந்து தூக்கிட்டோம், இல்லாட்டி நமக்கு அடிபட்டுருச்சு, இந்த மாதிரி பல ரீசன்ஸ்னால நம்மளுக்கு வந்து தசைப்பிடிப்பு வந்து நம்மளுக்கு அந்த இடத்துல வந்து நமக்கு வந்து வலி வரும். ஸோ இது வந்து எப்படி இருக்கும்னா, யூஸ்வலா வந்து சில பேருக்கு வந்து உடனே வந்துரும். சின்னதா ஒரு வேலை பாக்குறாங்க, ஓவரா பண்றாங்கன்னா உடனேவே அதோட ரெஸ்பான்ஸ் தெரியும், அந்த இடத்துல வந்து வலி வந்துரும், அந்த இடத்துல தசை வந்து பிடிச்ச மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு டைப். இன்னொன்னு வந்து சில பேருக்கு வந்து ஒரு வேலை வந்து ஒரு ஒரு நாள் முன்னாடி பார்த்திருப்பாங்க, இல்லாட்டி ஒரு ரெண்டு நாள் முன்னாடி பார்த்திருப்பாங்க, ஆனா வந்து வலி பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாவது நாளைக்கு மேலதான் வந்து வலியே வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு பேர் வந்து லேட் ஆன்செட் மசில் சோர்னஸ் இல்லாட்டி டிலேட் ஆன்செட் அப்படின்னு சொல்லுவோம். இது எதனால இந்த மாதிரி வருதுன்னா, நம்ம வந்து அதிகப்படியா உடல் உழைப்பு வந்து பண்ணும் போது நம்மளுக்கு வந்து கடைசியா வந்து என் ப்ராடக்ட் வந்து ஹைட்ரஜன் வந்து நிறைய வந்து நம்மளோட ஹைட்ரஜன் அயான்ஸ் வந்து நிறைய பில்டப் ஆயிருக்கும் நம்மளோட செல்ஸ்ல. இதனால வந்து நம்மளுக்கு பெயின் வரும். அதே மாதிரி டிலேட் ஆன்செட்ல நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ரெண்டு நாள் கழிச்சு வந்து வலி வருது அப்படின்னா நமக்கு லாக்டிக் ஆசிட் பில்டப் வந்து நம்மளோட மசில்ஸ்ல வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். இந்த லாக்டிக் ஆசிட் வந்து நிறைய வந்து பில்ட் ஆயிருக்கும் நம்மளோட மசில் செல்ஸ்ல. இது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளோட மசிலுக்கு வந்து நம்மளோட தசைகளுக்கு வந்து ஒரு இரிட்டேஷனையும் நம்மளுக்கு ஒரு வலியும் உண்டு பண்ணும். இன்னொரு ஒரு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரிப்பீட்டடிவா வந்து ஒரே விஷயத்தை நம்ம செய்யறோம். இப்போ வந்து ஃபார் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து திருப்பி வந்து ரொம்ப ரொம்ப வந்து தீவிரமா வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்களோட ஃபிங்கர்ஸ்ல பியானோ வாசிக்கிறாங்க அந்த மாதிரி, இல்லாட்டி வயலன்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு வந்து ரிப்பீட்டடிவா நம்ம விரல்களுக்கு ரொம்ப வந்து வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கும், இல்லாட்டி நம்ம கைகளுக்கு வேலை கொடுத்துட்டு அந்த ஒரு ரீசன்னாலையுமே நம்மளுக்கு இந்த மசில் சோர்னஸ் வரும். நம்மளுக்கு அந்த கையில வந்து தசைப்பிடிப்பு மாதிரி வரும். முக்கியமா நமக்கு எங்கெங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும்னா, ரொம்ப வந்து முக்கியமா வந்து நமக்கு கையில, தோள்பட்டையில, உங்களுக்கு முதுகுல, அந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து இந்த தசைப்பிடிப்பு வந்து ரொம்ப ஜாஸ்தியா இருக்கிறது வந்து இந்த பொசிஷன்ல. ஏன்னா நம்ம நிறைய வேலை பார்க்கறது கைகள்னால நம்ம கைகள்ல, நம்மளோட ஃபிங்கர்ஸ்ல, தோள்பட்டையில இந்த இடத்துலலாம் நம்மளுக்கு வந்து அதிகப்படியான வந்து வலி வந்து வர ஆரம்பிக்கும். ஸோ இதை வந்து நம்ம ஹோமியோபதியில ரொம்ப நல்லா சரி பண்ணலாம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து வலி மாத்திரை வந்து எடுத்துக்கிறதோட ஹோமியோபதியில வந்து நம்மளுக்கு நிறைய வந்து பிளான்ட் ஆரிஜின், இயற்கையாவே தாவரத்துல இருந்து ப்ரிப்பேர் பண்ற மெடிசன்ஸ் வந்து நிறைய இருக்கு. இந்த மசில் பெயினுக்கு, இந்த மசில் கிராம்புக்கு, இந்த உங்களுக்கு மசில் ஸ்ப்ரெயினா இருக்கட்டும், ஸ்ட்ரெயினா இருக்கட்டும், இந்த தசை பிடிப்புக்கு. ஸோ இந்த இதுக்கு வந்து ஹோமியோபதியில வந்து யூஸ்வலா வந்து யூஸ் பண்ற மெடிசன்ஸ் வந்து ஆர்னிகா, ரெஸ்டாக்ஸ், ரூட்டா இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன பண்ணும்னா உடனே வந்து உங்களுக்கு மசில் ரிலீஃப் வந்து உடனே வித்தின் ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால பெயின் கில்லரை நம்ம யூஸ் பண்ற போது நம்மளுக்கு கிடைக்கிற ரிலீஃபோட இது குவிக்காவும் இருக்கும், அதே மாதிரி சைடு எஃபெக்ட்ஸும் உங்களுக்கு கிடையாது.
பெயின் கில்லர்ஸ் நம்ம நிறைய போட போக நம்மளோட லிவர் வந்து நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகும். பட் ஆனா நம்ம ஹோமியோபதியில உள்ள தாவரத்துல இருந்து எடுக்கிற இயற்கை மருந்துல இருந்து நம்ம சாப்பிடுற வந்து இந்த மருந்துகள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி தொந்தரவு இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி டோசேஜ் அண்ட் மெடிசன்ஸ் வந்து நம்ம கொடுக்கும் போது இது ரொம்ப ரிலீஃப் வந்து ரொம்ப நல்லாவும் இருக்கும், உங்களுக்கு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது. ஸோ நிச்சயமா இந்த மாதிரி உங்களுக்கு மசில் ஸ்ப்ரெயின், கிராம்ப் எல்லாம் இருக்கும்போது நீங்க ஹோமியோபதி ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது ரிலேட்டடா உங்களுக்கு எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க, நான் ரிப்ளை பண்றேன். நன்றி, வணக்கம்.